மக்கள் போராட்ட முன்னணியினுடைய மக்களின் கொள்கை மக்களின் கைகளுக்கு இந்த நிகழ்ச்சி நிரலிலே மக்கள் போராட்ட முன்னணியுடைய கொள்கை பிரகடனத்தை மலையக மக்களிடம் கையளிக்கின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மக்கள் போராட்ட முன்னணியுடைய ஜனாதிபதி மக்கள் வேட்பாளர் nuwan bopage அவர்களே, அதேபோல் மக்கள் போராட்ட முன்னணியுடைய நிறைவேற்றுக்குழு தோழர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் நேரத்திலே புரட்சிகரமான வணக்கங்களை சொல்லிக்கொண்டு நினைக்கின்றேன். இங்கே இதுவரை மக்கள் போராட்ட முன்னணி அதனுடைய வேலை திட்டங்கள் தொடர்பான விடயங்கள் உங்களோடு பகிரப்பட்டது. உண்மையிலேயே மக்களின் கொள்கை என்றால் என்ன, மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு அமைப்பின் அவசியம் நேரத்தில் ஏன் வந்தது, அது ஏன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற பல கேள்விகள் எங்கள் முன்னிருக்கலாம். இந்த கேள்விகளுக்கு விடை எங்களுடைய வரலாற்றை சற்று திருப்பி பார்க்கின்ற போது கடந்த 76 வருடங்களாக இந்த நாடு மாறி மாறி நாட்டுடைய ஒரு ஆளும் வர்க்கத்தால் ஆட்சி செய்யப்பட்டு வந்திருக்கிறது. பிரித்தானியரிடமிருந்து சுதந்திரம் பெற்றதாக சொல்லிக் கொள்கின்ற இந்த 26 ஆண்டுகளிலே எங்களுடைய நாடு, எங்கள் நாட்டில் வாழக்கூடிய தேசிய இனங்கள், உழைக்கும் மக்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியிலே தான் இன்றைய நாள் இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தலை சந்தித்திருக்கக்கூடிய இந்த காலம் மிகவும் ஒரு மக்கள் தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சந்தி ஸ்தானத்திலே நிற்கின்றோம் என்பதை நாங்கள் உணர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இந்த 76 வருடங்களிலே இந்த நாட்டினுடைய தேசிய பொருளாதாரம் என்பது மிக மோசமாக சிதைக்கப்பட்டு அது 2022ஆம் ஆண்டு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் வரை மக்களை பொருளாதார ரீதியாக நெருக்கடிக்குள் தள்ளிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துவிட்டது. எங்கள் இருந்த தேசிய உற்பத்தி முறைமை எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு அது விவசாயமாக இருக்கலாம், மரக்கறி உற்பத்தியாக இருக்கலாம், சிறுதானியங்களாக இருக்கலாம். இங்கே kalpa rajapaksha அவர்கள் கூறியது போல வெள்ளப்பூலிலிருந்து மரக்கறி வரை இந்த இறக்குமதி செய்கின்ற ஒரு கையேந்துகின்ற ஒரு நிலைமைக்கு எங்களுடைய தேசிய பொருளாதாரத்தை சிதைக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை இந்த ஆட்சியாளர்கள் செய்திருக்கிறார்கள். இதன் ஊடாக நாட்டை வாழக்கூடிய உழைக்கும் மக்கள் என்று சொல்லக்கூடிய மலையக மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், கூலி உழைப்பாளர்கள் என்ற அனைவருமே ஒரு வாழ்வாதாரத்துக்காக இயங்குகின்ற, ஒருவேளை உணவுக்காக இயங்குகின்ற ஒரு நிலைமைக்கு எங்களுடைய பொருளாதார நெருக்கடி இந்த நாட்டில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. மறுபுறத்திலே இந்த பொருளாதாரத்தை மையமாக கொண்டு 1977ஆம் ஆண்டு ஜெயவர்தன் அவர்கள் அறிமுகப்படுத்திய திறந்த பொருளாதார கொள்கை, அதனோடு ஒட்டி வந்த உலகமயமாக்கலுடைய நிகழ்ச்சி நிரல் இந்த நாட்டுடைய வளங்களை சூறையாடி இந்த நாட்டை ஒரு மேற்குலகத்துடைய குப்பைகளை கொட்டுகின்ற ஒரு சந்தையாக, குப்பைகளுடைய சந்தையாக மாற்றியிருக்கிறது. எந்த குப்பையை வேண்டுமானாலும் இங்கு கொண்டு வந்து விற்கலாம் என்ற நிலைமைக்கு எங்களுடைய நாட்டை மாற்றி அமைத்து, எங்களுடைய பொருளாதாரத்தை சிதைத்து, அவர்களுடைய உற்பத்திக்காக கையேந்துகின்ற ஒரு நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் 77ஆம் ஆண்டுக்கு பிறகு கொண்டு வந்த அந்த திறந்த பொருளாதார கொள்கையை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இந்த நாட்டிலே இனவாதத்தை தூண்டி அதை 30 வருட கால யுத்தமாக மாற்றி லட்சோப லட்ச மக்களை பலி கொடுத்து இன்று வரையும் கூட அந்த இன பிரச்சனைக்கு தீர்வை சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு நாட்டை கொண்டு வந்து விட்டிருக்கிறது இந்த 76 வருட கால இந்த ஆட்சியாளருடைய ஆட்சி முறை. மறுபுறத்திலே மிக மோசமாக முதலாளித்துவத்தின் உச்சம் என்று சொல்லப்படக்கூடிய பிரதிநிதித்துவ ஜனநாயகம். எல்லோரும் சொல்வார்கள், முதலாளித்துவத்தினுடைய உச்சமே எங்களுக்காக பிரதிநிதிகளை தெரிவு செய்து எங்களுடைய இளமையை, மக்களுடைய நலனை, மக்கள் சார்ந்த திட்டங்களை தீட்டுவதற்காக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்றோம், பிரதிநிதிகள் சபைக்கு அனுப்புகின்றோம் என்று. அந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று என்ன ஆகியிருக்கிறது? அது சிதைந்து சின்ன பின்னமாகி சீரழிந்து தொலைக்காட்சியிலே அடித்துக் கொள்கின்ற அளவுக்கு நாசமாய் போயிருக்கின்றது என்பதுதான் உண்மை. எங்களுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகம் எந்த மக்கள் யாருக்காக வாக்களிக்கிறார்களோ அவர்கள் அடுத்த நாளே அந்த கட்சியை விட்டுவிட்டு ஓடி தன்னுடைய பதத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஓடுகின்ற ஒரு ஜனநாயகத்தை நாங்கள் இன்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தை வரலாறு பற்றி பேச தேவையில்லை. இன்று நாங்கள் எங்களுடைய தொலைக்காட்சி பெட்டிகளை திறந்து செய்திகளுக்கு முன் அமர்ந்தாலே போதும், இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய குப்பைகளை நாங்கள் மிக அழகாக தெரிந்து கொள்ளலாம். நேற்று மஹிந்த ராஜபக்சவை மன்னர் என்று சொல்லியவர்கள், நேற்று மஹிந்த ராஜபக்சவை தூக்கி வைத்து கொண்டாடியவர்கள், நாட்டுடைய மீட்பராக வைத்தவர்கள் இன்று மறுபுறத்திலே இருந்து உரத்துக்கு நாங்கள் பொறுப்பில்லை, நாட்டுடைய பொருளாதாரம் சீரழிவுக்கு நாங்கள் பொறுப்பில்லை என்று எல்லாவற்றையும் தூக்கி மறுபுறத்தில் அளிக்கின்ற ரணில் விக்ரமசிங்கோடு கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜனநாயகத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மறுபுறத்திலே எந்த மக்களும் வாக்குகள் வாங்கிக் கொண்டு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அடுத்த நாளே எந்த மக்கள் யாருக்கு எதிராக தனக்கு வாக்களித்தார்களோ அவர்களை காட்டி கொடுத்து விட்டு ஓடுகின்ற, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் ஓடுகின்ற ஒரு ஜனநாயகம் இந்த நாட்டிலே இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்துடைய சீரழிவுக்கு வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் இன்றைய தேர்தல் என்பது ஒரு புறத்திலே 39 வேட்பாளர்கள் என்ற ஒரு நீண்ட பட்டியல் இருந்தாலும் கூட அவர்கள் எல்லோரும் ஒரு புறத்தில் இருக்கக்கூடியவர்களாக இந்த நாடு இதுவரை முன்னெடுத்து வந்திருக்கக்கூடிய, அது வெளிநாட்டு பொருளாதார கொள்கை இருக்கலாம், இந்த நாட்டுடைய அரசியல் சமூக பண்பாட்டு கொள்கைகளாக இருக்கலாம், நிகழ்ச்சிகளாக இருக்கலாம். அந்த நிகழ்ச்சிகளை மீண்டும் இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்கின்ற ஒரு வேலை திட்டத்தோடு எங்களுக்கு தெரியும் இன்று இன்றைய நாடு இதுவரை இந்த 26 வருட வரலாற்றினுடைய உச்சத்தை கண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்று ஏறத்தாழ 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியோடு ஒரு எழுச்சி எழுகிறது. அந்த எழுச்சி இந்த நாட்டுக்கு மாத்திரமல்ல உலகத்துக்கே ஒரு உதாரணத்தை சொல்லித் தருகிறது. அந்த உதாரணம் மக்களுடைய எழுச்சி, மக்களுடைய திரட்சி என்பது எந்த சக்தியையும் தூக்கி எறியும் என்ற அந்த உண்மையை எங்களுக்கு சொல்லித் தந்தது. அதுதான் கோட்டபாய ராஜபக்ச என்ற அசைக்க முடியாத 69 லட்சம் வாக்குகளோடு ஆட்சி அதிகார பீடத்திலே ஏறிய கோட்டாபய ராஜபக்சவையும் அவர் சார்ந்த மகிந்த ராஜபக்ச குடும்பத்தையும் ஓட விரட்டி அந்த போராட்டம் அதற்கு பின் ஏறத்தாழ 11 தடவைகள் பிரதமராக இருந்து ஜனாதிபதி நாற்காலிக்காக கனவு கொண்டு கொண்டிருந்த ஒரு ஏகாதிபத்திய விசுவாச நரி நாட்டுடைய பொருளாதார சீரழிவுக்கு மிக காரணமாக இருந்த ஒரு கட்சியுடைய பிரதிநிதியாக இருந்த ஒருவர் பின்கதவு வழியாக இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த சீரழிந்த பார்லிமெண்ட் ஜனநாயகத்தினுடைய பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தினுடைய அந்த ஓட்டைகளை பயன்படுத்தி கொண்டு உள்ளே நுழைந்தவர் மீண்டும் ஒரு இரண்டாவது மீட்பராக தன்னை காட்டிக்கொண்டு இன்று இந்த நாட்டை இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார். அதுதான் ஒரு புறத்திலே கடன் சுமை என்பது 80 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்ததை 100க்கும் மேற்பட்ட பில்லியன் டாலராக ஆக்கி கடன் சுமைக்குள் இன்னும் நாட்டை தள்ளி இன்று நாட்டிலே ஏறத்தாழ 70 லட்சம் மக்கள் உண்ண உணவில்லாமல் இருக்கின்ற ஒரு நாடாக, ஏறத்தாழ 26% பாடசாலை மாணவர்கள் மந்தபோஷணமுடையவர்களாக, உலகத்திலே மந்தபோஷணமுடைய 4வது நாடாக, ஏறத்தாழ இந்த 2023-24 ஆண்டுகளிலே 22% 14% மேற்பட்டோர் வேலை இல்லாமல் ஆக்கப்பட்டவர்களாக, இன்று வைத்தியசாலைகளை சென்று பார்க்கின்ற போது ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான இவர்கள் நோயுற்றவர்கள் மருந்து இல்லாமல் போலிங்களை நின்று இறக்கின்ற ஒரு நாடாக, பாடசாலை இடைவேளைகள் மிக அதிகரித்த ஒரு நாடாக, பாடசாலைக்கு செல்ல முடியாது, தொடர்ந்து கல்வி கற்க முடியாத நாடாக, ஒரு வங்குரோத்து நாடாக நாடு மாறியிருக்கின்ற சூழ்நிலை தான் இந்த தேர்தல் இந்த மக்களுக்கு மீண்டும் ஒரு மீட்பரை தெரிவு செய்ய போகிறதா, அல்லது உண்மையாகவே நாடு இதுவரை எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார அரசியல் பண்பாட்டு சவால்களிலிருந்து மக்கள் சார்பாக மக்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்து அதற்காக ஒருவரை தெரிவு செய்ய போகிறதா என்ற ஒரு தீர்க்கமான ஒரு இடத்திலே இருந்து கொண்டு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சூழலை தான் நாங்கள் கடந்த காலங்களில் அவதானித்து வந்த 76 வருட வரலாற்றிலே மீண்டும் மீண்டும் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு அதே வேலை திட்டத்தை, அதே கொள்கையை, அதே மக்களை ஏமாற்றுகின்ற நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு மக்களிடம் வாக்கை வாங்கி உங்களுக்காக நாங்கள் சொல்கின்றோம், உங்களுக்காக நாங்கள் பேசுகின்றோம், உங்களுக்காக நாங்கள் சட்டம் இயற்றுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இன்று இந்த நாட்டுடைய அரசியல் அமைப்பை 22 தடவைகள் திருத்தி எந்த வகையிலும் நாட்டை ஆள முடியாத பிரயோசனம் இல்லாத ஒரு அரசியலமைப்பாக மாற்றி வைத்திருக்கின்ற ஒரு அரசியலமைப்போடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அரசியலமைப்பு தந்த அந்த ஓட்டைகள் வெறும் 2 வருடங்களிலே 90 சட்டங்களை இயற்றக்கூடியதாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாய்ப்பளித்திருக்கிறது. அந்த 90 சட்டங்களிலே மிக பெரும்பாலான சட்டங்கள் எங்களுடைய குரலை, எங்களுடைய சுதந்திரத்தை, எங்களுடைய மக்களுடைய ஆதிபத்தியத்தை, மக்களுடைய போராட்ட பலத்தை சிதைக்கின்ற, அதற்கு முட்டு போடுகின்ற சட்டங்களாக, நாட்டுடைய பொருளாதாரத்தை சிதைக்கின்ற சட்டங்களாக இருந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த 2-3 மாதங்களிலே கொண்டு வந்த சட்டங்கள் ஏற்கனவே kalpa rajapaksha அவர்கள் கூறியது போல IMF தக்க வைத்துக் கொள்ள, IMF போன்ற நிபந்தனைகளை சரியாக முன்னெடுப்பதற்காக அடக்குமுறை சட்டங்களை ரணில் விக்ரமசிங்க தாராளமாக கொண்டு வந்தார். ஒரு புறத்திலே கடன்களை வாங்கி நாட்டை மீண்டும் மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் IMF நிகழ்ச்சி நிரலை சரியாக வழிநடத்துவதற்கு, மக்களை அடக்கி தன்னுடைய நிகழ்ச்சிகளை திணிப்பதற்கு ஏதுவாக பல்வேறு சட்டங்கள், குறிப்பாக இணைய பாதுகாப்பு சட்டம், பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம் போன்ற புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களை சிதைக்கின்ற வேலையை இந்த அரசியலமைப்பு ஊடாக, இந்த சிதைந்து போன அரசியலமைப்பு ஊடாக செய்து வருகிறார்கள். எனவே இந்த சூழலிலே தான் ஒரு புறத்திலே மக்களை ஏமாற்றுகின்ற இந்த சக்திகள் வளர்ந்து வருகின்ற போது, இதற்கு மாறாக 2022ஆம் ஆண்டு இருந்த போராட்டம் அதனுடைய முடிவு எங்கே போயிருந்ததற்கு அப்பால் அது ஒரு பாடத்தை கற்றுத்தந்தது. அது ஒரு செய்தியை இந்த நாட்டுக்கு சொன்னது. அந்த செய்தி மிக முக்கியமான செய்தி. இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும். நாட்டுடைய அரசியலமைப்பு மக்களுக்கானது அல்ல. நாட்டுடைய அரசியலமைப்பு ஆளும் வர்க்கத்திற்கானது. நாட்டின் அரசியலமைப்பு நாட்டினுடைய உழைக்கும் மக்களை சார்ந்தது அல்ல என்ற செய்தியை எங்களுக்கு சொன்னது. அங்கே ஒரு கோஷம் எழுந்தது, புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது மக்கள் சார்பான அரசியலமைப்பாக, மக்களுடைய அரசியலமைப்பாக, மக்கள் அதிகாரத்தை, மக்களுக்கு அதிகாரத்தை கொள்கின்ற அரசியலமைப்பாக, மக்கள் சபைகளை கொண்ட அரசியலமைப்பாக மாற வேண்டும் என்ற செய்தியை எங்களுக்கு உறக்கக்கூடியது. அதே போல இந்த நாட்டிலே கொள்ளையடித்த பணங்கள் மீண்டும் பெறப்பட வேண்டும் என்ற ஒரு கோஷம் அந்த போராட்டத்திலே நாங்கள் எழுந்ததை கண்டோம். அதுவரை இல்லாத, இதுவரை கோடான கோடி கணக்கான சொத்துக்களை நாட்டுடைய ஆளும் வர்க்கமும் பல்தேசிய கம்பெனிகளும் நாட்டுடைய பெருமுதலாளிகளும் கொள்ளையடித்து சென்றிருக்கின்ற சூழலில், வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கின்ற சூழலில் அந்த பணம் மீள பெற வேண்டும் என்ற கோஷம் நாட்டிலே முன்வைத்தது. அந்த போராட்டத்தினூடாக முன்வைக்கப்பட்டது. அது எல்லாவற்றையும் விட நாட்டிலே மூழ்கி எங்களை மூழ்கடித்து பொருளாதார நெருக்கடிக்குள்ளும் சமூக அரசியல் பண்பாட்டு நெருக்கடிகளுக்கு மூழ்கடிக்கின்ற அத்திவாரமாக இருந்த தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வு சொல்லப்பட வேண்டும். நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து இன மக்களும் சமாந்தரமாக வாழக்கூடிய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அந்த போராட்டத்திலே முன்னெழுந்தது. அதை அடியொட்டித்தான் அதனோடு சேர்த்த வெறுமனே போராட்டக்காரர்களோடு மாத்திரமல்லாமல் போராட்டத்துக்கு முன்னும் ஏறத்தாழ 40-45 வருடங்களாக நாட்டுடைய தேசிய இனப்பிரச்சனைக்கு சரியான தீர்வு, நாட்டுடைய தேசிய பொருளாதாரத்தை கட்டுவதற்கான வேலை திட்டம், நாட்டில் வாழக்கூடிய அனைத்து தேசிய இனங்களும் சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குகின்ற, சமூக மாற்றத்தை உருவாக்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வரக்கூடிய இடதுசாரி கட்சிகள் இணைந்து போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகளை இணைத்துக் கொண்டு ஒரு முன்னணியை நாங்கள் கட்டினோம். இந்த முன்னணியுடைய நோக்கம் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல இங்கே மிக தெளிவாக ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றோம். ஒன்று, எங்களுடைய நாட்டுடைய பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு மிக்கதாக இருக்கிறது, அடக்குமுறை சுரண்டல் கூடியதாக இருக்கிறது. இது வர்க்க முரண்பாடாக முயன்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல பல லட்சம் பேர் உண்ண உணவு இல்லாமல் இருக்கின்ற போது, பல மாணவர்கள் மந்தபோஷணத்துக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிற போது, மிக சிறுபான்மையான முதலாளித்துவ வர்க்கம் அல்லது இந்த நாட்டில் வாழக்கூடிய தேசிய முதலாளிகள் கோடான கோடி ரூபாய்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு மட்டும் ஏறத்தாழ 100 பல்தேசிய கம்பெனிகளுடைய லாபம் 57,000 கோடி ரூபாய் அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாய் லாபத்தை நாட்டுக்கு காட்டாமல், இங்கே kalpa rajapaksha அவர்கள் கூறினார், குறிப்பாக தேயிலை உற்பத்தி லகிரு பேசும்போது குறிப்பிட்டார், தேயிலை உற்பத்தியுடைய உண்மையான லாபம் நாட்டில் காட்டப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. ஒரு புறத்திலே ஏற்றுமதிக்கான ஒரு கம்பெனி, இங்கே உற்பத்திக்காக ஒரு கம்பெனியை ரெண்டு கம்பெனிகளை பதிவு செய்து வைத்துக் கொண்டு ஒரே நிறுவனம் தன்னுடைய ஏற்றுமதி வருமானத்தை நாட்டுடைய வங்கிகளுக்கே கொண்டு வராத மிக மோசமான ஒரு கொள்ளை நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இங்கே மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகிறது, ஒரு பக்கம் உழைக்கும் மக்கள் துன்பத்திலும் துயரத்திலும் பட்டினியிலும் வாழ்ந்து கொண்டு செத்துக் கொண்டிருக்கின்ற போது, இன்னொரு பக்கம் ஒரு ஆளும் வர்க்கம் தன்னுடைய சுகபோகத்தை, தன்னுடைய லாபத்தை, தன்னுடைய வருமானத்தை மிக அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. எனவே தான் இந்த இடத்திலே தான் இந்த முரண்பாட்டை இந்த முரண்பாடுகள் தீர்க்கப்பட வேண்டுமானால், நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் சமமான ஒரு வாழ்வை வாழ வேண்டுமானால் அங்கே ஒரு நீண்டகால வேலை திட்டம் அவசியமாக இருக்கிறது. அந்த வேலை திட்டத்தினால் சோசியலிச சமூகத்தை கட்டுகின்ற வேலை திட்டம், அதை மிக நம்பிக்கையாக கொண்டு, அதை இலக்காக கொண்டுதான் நாங்கள் எங்களுடைய இந்த போராட்ட முன்னணியை உருவாக்கிக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மக்களுடைய கொள்கை மக்களின் கைகளுக்கு என்ற வேலை திட்டத்துக்குள்ளே நீண்ட கால சோசியலிச வேலை திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தி அதை நோக்கி நகர்வதற்கு இலகுவாக இன்று நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய, இந்த நாடு இன்று முகம் கொண்டு கொடுத்திருக்கக்கூடிய சமூக பொருளாதார பண்பாட்டு பிரச்சனைகளுக்கு, முரண்பாடுகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய உடனடி வேலை திட்டத்தை மையமாக கொண்டு, குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஏறத்தாழ 30 வருட யுத்தத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து தந்த, இன்று வரையும் இந்த ஆளும் வர்க்கத்தால் தீர்வு சொல்ல முடியாமல் இருக்கின்ற, இன்று வரையும் நாட்டினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக, ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக இனங்களாக இணைந்து செயற்பட முடியாத தடையாக இருக்கின்ற தேசிய இன பிரச்சனைக்கு மிகவும் தீர்க்கமான, மிகவும் நம்பிக்கையான, மிகவும் உறுதியான ஒரு தீர்வை நாங்கள் இந்த வேலை திட்டத்தினூடாக முன்வைத்திருக்கின்றோம். அதுதான் இந்த நாட்டில் வாழக்கூடிய இந்த நாடு தமிழ், சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்கள் என்ற 4 தேசிய இனங்களையும் இன்னும் தேசிய சிறுபான்மையினர்கள் கொண்ட ஒரு தேசிய பல்தேசிய இன நாடு என்பதை, இந்த நாடு எந்த மதத்துக்கும் சொந்தமற்ற ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை எங்களுடைய புதிய அரசியலமைப்பிலே அமைப்புக்காக நாங்கள் முன்மொழிகின்றோம். அந்த வழியிலே தேசிய இனப்பிரச்சனைக்கு தீர்வாக நாட்டில் வாழக்கூடிய 4 தேசிய இனங்களும் அதேபோல் தேசிய சிறுபான்மை இனங்களும் இனக்குழுக்களும் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தாங்களே நிறைவு செய்து கொள்ளக்கூடிய சுயாட்சி அலகுகளை நாங்கள் பிரயோகிக்கின்றோம். அந்த சுயாட்சி அலகுகளையும் சுயாட்சி உள்ளகளையும் கொண்ட கட்டமைப்பை நாங்கள் இந்த வேலைத்திட்டத்தூடாக பிரயோகித்திருக்கின்றோம். அதே போல தேசிய இனங்களுக்கு ஏனைய தேசிய பெரும்பான்மை இனத்தை தவிர்த்து ஏனைய தேசிய இனங்களுக்கு அவருடைய பண்பாட்டு, கலாச்சார, அரசியல், சமூக உரிமைகளை பாதிக்கக்கூடிய சட்டங்களை இயற்றுவதை தடுப்பதற்காக நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற கட்டமைப்புக்கு சமாந்தரமான இன்னொரு இரண்டாவது சபையை நாங்கள் முன்மொழிகின்றோம். அந்த இரண்டாவது சபை என்பது இந்த தேசிய இனங்களிலும் தேசிய சிறுபான்மை இனங்களிலும் சமமான பிரதிநிதிகளை கொண்டதாக, அந்த சபையினுடைய அங்கீகாரம் இல்லாமல் எந்த சட்டத்தை இயற்ற முடியாத அரசியல் அமைப்பை கொண்டதாக அந்த திட்டத்தை நாங்கள் முன்மொழிகின்றோம். அடுத்ததாக எங்களுக்கு தெரியும், நாட்டுடைய ஏற்கனவே இங்கே குறிப்பிட்டது போல நாட்டுடைய உழைக்கும் மக்கள் இல்லை, நாட்டினுடைய தேசிய வருமானத்தை நாட்டுக்கு கொண்டு வந்தவர்களே மலையக மக்கள் 200 வருடங்களாக உழைத்து உழைத்து ஓய்ந்து போய் இன்னும் வீடு காணியற்ற, விலாசமற்ற, அடையாளமற்ற மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழல். அதை பற்றி பேசுவதற்கு அவருடைய பிரதிநிதிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வாக்குகளை அரசியல் பிழைப்பு நடத்துகின்ற தலைவர்கள் தயங்குகின்ற போது, யார் இனவாதத்தை பேசுகிறார்களோ, யார் இந்த மக்களை ஒதுக்கி வைத்தார்களோ, யார் இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு அந்த தலைவர்களுக்கு பின்னால் கையை வைத்துக் கொண்டு அந்த தலைவர்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலை மலையக மக்களை ஒரு தேசிய இனமாக அங்கீகரித்து அவருடைய தேசிய இன அடையாளமாக மலையக தமிழர் என்பதை மிகவும் உரக்கச் சொல்லி அவர்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காணி, வீட்டுரிமை, தொழில், மொழி என்று சொல்லக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வை தரக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் இந்த இடத்திலே முன்மொழிந்திருக்கின்றோம். அடுத்ததாக ஒரு புதிய அரசியலமைப்பை முன்மொழிந்து அந்த அரசியலமைப்பு ஊடாக நாட்டிலே வாழக்கூடிய சகல மக்களையும் சமாதானமாக வாழக்கூடிய அதே நேரத்தில் மக்களுக்கு அதிகாரத்தை கொண்டு வந்து தரக்கூடிய, குறிப்பாக தாங்கள் தெரிவு செய்கின்ற பிரதிநிதிகளை மீளளிக்கின்ற அதிகாரத்தை மக்களுக்கு வழங்கக்கூடிய, அதேபோல் தங்களுக்கு எதிரான எல்லா சம்பவங்களுக்கு எதிராகவும் அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்காக நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய, அது எல்லாம் விட அந்த சபைகளிலே தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்தை வழங்குகின்ற மக்கள் சபைகளை நாங்கள் இங்கே பிரயோகித்திருக்கின்றோம். எனவே இந்த வேலை திட்டம் என்பது இந்த 39 வேட்பாளர்கள் இதுவரை இந்த நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை ஒருவர் சொல்கிறார், ரணில் சென்று கொண்டிருக்கின்ற ஆடுபாலத்தை மிகுதியை கடப்பதற்கு அதிகாரத்தை தாருங்கள். ரணில் விக்ரமசிங்க சொல்லுகின்றார், தன்னால் மட்டுமே முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், இல்லைல்ல IMF கொஞ்சம் கதைத்து இவர்களோடு கொஞ்சம் பேசி அவர்களோடு கொஞ்சம் சமாளித்து நாட்டை நான் முன்கொண்டு சென்று விடுவேன் என்று சொல்கிறார். இன்னும் சிலர் எதுவுமே இல்லாமல் இதுவரை ஒரு கொள்கையை கூட ஒரு வேலை திட்டத்தை கூட முன்மொழிய முடியாத 38 வேட்பாளர்களுக்கு மத்தியிலே முதல் முதலிலே தேர்தலுக்கு முன் கொள்கை திட்டத்தை வைத்துவிட்டு, தேர்தலுக்கு முன் மக்களிடம் கொள்கையை சொல்லிவிட்டு, அதற்கு பின் கட்டுப்பணத்தை செலுத்தி, அதற்கு பின் வேட்பாளரை அறிவித்து, வெறுமனே தனி நபராக அல்லாமல் கொள்கையை கொண்டு செல்கின்ற பிரதிநிதியாக nuwan bopage அவர்களை ஒரு வேட்பாளராக அறிவித்து, மக்கள் போராட்ட முன்னணி மக்களுடைய முன்னணியாக மக்களுடைய வேலை திட்டத்தை கொண்டு செல்கின்ற ஒரு அமைப்பாக இந்த தேர்தலில் களம் காண்கிறது. இது வெறுமனே தேர்தலோடு தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு அல்லது தேர்தல் வாக்குறுதியாக மாத்திரமல்லாமல், ஏற்கனவே இங்கு lahiru அவர்கள் குறிப்பிட்டது போல, இது இங்கே சொல்லிக்கின்ற ஒவ்வொரு விடயமும் நாங்கள் தேர்தலுக்கு பின் தொடர்ந்து போராடுவதற்கான, மக்களை அணிதிரட்டுவதற்கான, வெகுஜன போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான, இதை வென்றெடுப்பதற்கான ஒரு இயக்கமாக இந்த மக்கள் போராட்ட முன்னணியை நாங்கள் மக்கள் முன் வைத்திருக்கின்றோம். இந்த கொள்கையை மக்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம். எனவே இது வெறுமனே மக்கள் போராட்ட முன்னணியுடைய பேச்சாளர்களுக்கான கொள்கை அல்ல, இது மக்களுடைய கொள்கை. இந்த நாட்டில் யார் ஜனாதிபதியாக தெரிவு செய்தாலும், யார் ஆட்சி அதிகாரத்தில் அமைந்தாலும், இந்த கொள்கையை அடியொட்டி வேலை செய்வதற்கும், இந்த கொள்கையை அடியொட்டி பணியாற்றுவதற்கும், குறிப்பாக IMF வெளியேறி நாடை கடனற்ற நாடாக மாற்றுவதற்கும், இந்த நாட்டை ஒரு மத சார்பற்ற நாடாக மாற்றுவதற்கும், நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறைமை இல்லாதொழித்து அனைத்து தேசிய இனங்களுடைய நாடாக இந்த நாடை பிரகடனப்படுத்துவதற்கும் தொடர்ந்து போராடுவதற்கு எங்களோடு கைகோர்க்குமாறும், நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் nuwan bopage அவர்களுக்கு அல்ல, இந்த மக்களுடைய வேலை திட்டத்துக்கு, மக்களுடைய கொள்கைக்கு அளிக்கின்ற வாக்காக எண்ணி எங்களுக்கு ஆதரவு அளிப்பதோடு மாத்திரமல்ல, தொடர்ந்தும் பயணிக்க முன்வருமாறு நாட்டிலே இங்கே கூடியிருக்கிறவர்களுக்கு மாத்திரமல்ல, குறிப்பாக அனைத்து மலையக மக்களுக்கும் 200 வருடங்களாக காணி வீட்டுரிமை இல்லாமல், அடையாளம் இல்லாமல் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் கலாச்சாரத்தை உடைத்தெறிந்துவிட்டு உங்களுக்கான, உங்களுடைய தலைமைக்கான அரசியல் அணியிலே அணிதிரளுமாறு வேண்டி நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களையும், விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள் அனைவரையும் மக்கள் போராட்ட முன்னணிகள் கைகோர்க்குமாறு வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.